ஸோ டிஆர் பாலுவை பொதுச் செயலாளர் ஆக்கப் போகிறார்கள். டிஆர் பாலு மகனின் எதிர்காலம் கருதி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார். டிஆர் பாலு இந்த சவுண்டெல்லாம் கொடுப்பார், தம்பி இது ஒன்றும் சரியாக வராது தம்பி, உங்களுக்கு டெல்லி பாலிடிக்ஸ் புரியாது தம்பிலாம் உருட்டுவார். பொதுச் செயலாளர் இருக்கணுமா வேணாமான்றாங்க, சொன்னால் புரிந்து கொள்வார். இன்னொன்று, பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒருவர் சென்றாலே அவர் அரசியலில் ஓய்வெடுக்கும் வயதை எட்டிவிட்டார் என்று பொருள். அந்த அடிப்படையில் அவரை கொடுத்து ஓரமாக சரி ஏதோ இந்த பதவி கொடுத்துருக்கேன்னு நினச்சிக்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வைப்பார்கள். அதனால திரு பாலு அவர்கள் தான் பொதுச் செயலாளர் ஆகப் போகிறார். இதுதான் அந்த டெவலப்மெண்ட்டோட பின்னணி. கனிமொழிக்கு பொதுச் செயலாளர் ஆக்கும் எண்ணத்தில் திருமதி கனிமொழி அவர்களுக்கு இந்த அறை ஒதுக்கப்படவில்லை. பிஜேபியோட அவங்க தொடர்பில் இருக்கிறார்கள்ன்றது தெரியுது அவங்களுக்கு. சரி, இது கனிமொழி இந்த மாதிரி ஒரு ஒரு பிஜேபியோட நட்பாக இருப்பது தனக்கான ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்ணிக்கிறது அரசியல் ரீதியாக சரியா? துரோகம் இல்லையா அது? உங்களை தான் கேட்குறேன்.
எனக்கு தோணல சார் அப்படி துரோகம் மாதிரி.
ஏன்?
ஏன்னா அவங்களும் ஒரு அரசியல் வாரிசு தான். அப்படி இருக்கும்போது ஆனா இந்த குடும்பம் வந்து அவங்கள ஒதுக்குது. திமுக மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. திமுகன்றது இந்த குடும்பம் மட்டும் கிடையாது. திமுகவை நம்பி நிறைய தொண்டர்கள், அந்த கட்சிக்காரர்கள் எல்லாமே இருக்காங்க.
அது ஒரு இயக்கம், அது ஒரு இயக்கம்.
சோ அந்த இயக்கத்தை காப்பாத்தணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது இவங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்களை காப்பாற்ற வேண்டும் கனிமொழி. பிளஸ் ஒரு பெண் தலைவர்.
கனிமொழி தன்னை எப்படி தான் வளர்த்துக்கிறது? சரி, நான் எனக்குன்னு நான் தனியான அரசியல் பண்ணல, நான் இப்படியே ஏதோ எனக்கு கொடுக்குற பதவி வாங்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னா இந்த குடும்பம் வளர விடுமா?